இராமநாதன் அர்ச்சுனா மீது சபாநாயகர் நடவடிக்கை எடுப்பார் என அரசாங்கம் எதிர்பார்க்கின்றது. நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிப்பு. போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த வேலையற்ற பட்டதாரிகள் குழுவுடன் கலந்துரையாடிய எதிர்க்கட்சித் தலைவர். திருகோணமலையில் முச்சக்கர வண்டி பட்டா வாகனம் மோதிய விபத்தில் ஒருவர் படுகாயம். காணாமல் போயுள்ள குருநகர் மீனவர்களை தேடும் நடவடிக்கை துரிதகதியில். நாளை ஆரம்பமாக உள்ள யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் முப்பத்தி ஒன்பதாவது பொதுப்பட்டமளிப்பு விழா.
யாழ்ப்பாணம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ச்சுனா மீது சபாநாயகர் நடவடிக்கை எடுப்பார் என அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜயதிஸ்ஸ இன்று நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தின் கௌரவத்தை பாதுகாக்கவும் பாராளுமன்ற உறுப்பினர் இனவெறி அறிக்கைகளை வெளியிடுவதை தடுக்கவும் சபாநாயகர் நடவடிக்கை எடுப்பார் என எதிர்பார்ப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இதய நோயாளிகளுக்கு வழங்கப்படுகின்ற டெனெக்ரிப்ளேஸ் நாற்பது மில்லிகிராம் ஊசி மருந்தை கொள்வனவு செய்வதற்காக இலங்கையைச் சேர்ந்த நிறுவனம் ஒன்றுக்கு குறித்த ஒப்பந்தத்தை வழங்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இதேவேளை அதிகவலு கதிரியக்க சக்தியுடன் கூடிய உயரிய தரத்துடன் கூடிய கதிரியக்க சிகிச்சை உபகரணங்கள் விநியோக கருத்திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தை நடைமுறைப்படுத்த அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. பாராளுமன்றத்திற்கு அருகில் இரண்டாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த வேலையற்ற பட்டதாரிகள் குழுவுடன் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று கலந்துரையாடியுள்ளார். எதிர்க்கட்சி தலைவரிடம் பேசிய வேலையற்ற பட்டதாரிகள் கடந்த தேர்தலின் போது அரசாங்கம் வேலை வழங்குவதாக உறுதியளித்திருந்த போதிலும் அந்த வாக்குறுதியை இன்னும் நிறைவேற்றவில்லை என தெரிவித்துள்ளனர். அவர்களுக்கு பதிலளித்த எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச இந்த விடயம் குறித்து முன்னர் பல சந்தர்ப்பங்களில் பாராளுமன்றத்துக்கு அறிவித்திருந்தாலும் அரசாங்கத்திடமிருந்தோ அல்லது பொறுப்பான தரப்பினரிடமிருந்தோ எந்த பதிலும் கிடைக்கவில்லை. வேலையற்ற பட்டதாரிகள் தொடர்பான பிரச்சினைக்கு இன்று பாராளுமன்றத்தில் பதில் அளிப்பதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அரச வைத்தியசாலைகளில் நோயாளிகளை பணைய கைதிகளாக பிடித்து வேலைநிறுத்த நடவடிக்கைக்கு அழைப்பு விடுக்கும் ஒரு மோசமான நடவடிக்கை சில தொழிற்சங்கங்களால் மேற்கொள்ளப்படுவதாக சுகாதார அமைச்சர் வைத்தியர் நளிந்த ஜயதிஸ்ஸ இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவது நியாயமற்றது. சுகாதார ஊழியர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய அனைத்து தொடர்புடைய நிறுவனங்களுக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இன்று காலை திருகோணமலை நிலாவளி பிரதேச வைத்தியசாலைக்கு முன்பாக முச்சக்கர வண்டி பட்டா வாகனம் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். முச்சக்கர வண்டி சாரதி படுகாயமடைந்து நிலாவளி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக திருகோணமலை வைத்தியசாலைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை நிலாவளி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
யாழில் லஞ்சம் பெறும் போலீஸ் அதிகாரியின் மகன் நீதிமன்றத்தில் ஆஜராகிய நிலையில் பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். வழக்கு ஒன்றினை இல்லாது செய்வதாக கூறி யாழ் தலைமை போலீஸ் நிலையத்தின் பதில் பொறுப்பதிகாரியாக கடமையாற்றியவரின் மகன் இருபதாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்றுள்ளார். லஞ்சம் வழங்கியவர் யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு போலீசாரிடம் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். சந்தேக நபர் நேற்று சட்டத்தரணி ஊடாக நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்தார். இதன்போது சந்தேக நபரை பதினான்கு நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். காணாமல் போயுள்ள குருநகர் பகுதியைச் சேர்ந்த இரு மீனவர்களையும் தேடும் நடவடிக்கை துரித கதியில் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த பதினைந்தாம் திகதி ஊர்காவற்துறையிலிருந்து கடற்றொழிலுக்கு சென்ற மீனவர்கள் காணாமல் போயுள்ள நிலையில் மீனவர்கள் தொடர்பில் தேடுதல் நடவடிக்கையை உடன் ஆரம்பிக்குமாறு கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அறிவுறுத்தல் வழங்கியதை அடுத்து தேடுதல் நடவடிக்கை இடம்பெற்று வருகின்றது. இலங்கை கீரிடா சக்தி கூடைப்பந்தாட்ட அணிக்கு யாழ் திருக்குடும்ப கன்னியர் மட அணியைச் சேர்ந்த நான்கு மாணவிகள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு புலோஸ் கூடைப்பந்தாட்ட திடலில் இதற்கான தெரிவு இடம்பெற்றது. யாழ் திருக்குடும்ப கன்னியர் மட அணியைச் சேர்ந்த சஹானா விஜயரூபன், எஸ்தார் ஜாக்சன், டிலான் காசில்டா, ஆர்லோட்சி ஆகிய நான்கு பேர் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் முப்பத்தொன்பதாவது பொது பட்டமளிப்பு விழா நாளை புதன்கிழமை முதல் சனிக்கிழமை வரை நான்கு நாட்கள் பதிமூன்று அமர்வுகளாக பல்கலைக்கழக உள்ளக விளையாட்டரங்கில் நடைபெறவுள்ளது.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் முப்பத்தி ஒன்பதாவது பொதுப்பட்டமளிப்பு விழாவானது இம்மாதம் பத்தொன்பதாம், இருபதாம், இருபத்தி ஓராம் மற்றும் இருபத்தி இரண்டாம் தேதிகளில் பல்கலைக்கழக உள்ளக விளையாட்டரங்கில் பதிமூன்று அமர்வுகளாக நடைபெறவுள்ளது. இம்முறை நடைபெறும் பட்டமளிப்பு விழாவானது யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் உருவாக்கி ஐம்பதாவது ஆண்டு நிறைவு காண்பதுடன் இடம்பெற இருப்பது குறிப்பிடத்தகுந்தது. முப்பத்தி ஒன்பதாவது பட்டமளிப்பு விழாவை யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சிவக்கொழுந்து ஸ்ரீ சற்குணராஜா தலைமை தாங்கி பட்டதாரிகளுக்கான பட்டங்களையும் தகமைச் சான்றிதழ்களையும் தங்கப் பதக்கங்களையும் பரிசில்களையும் புலமை பரிசில்களையும் வழங்கி கௌரவிப்பார். இப்பட்டமளிப்பு விழாவில் உயர் பட்டப்படிப்புகள் பீடம், இணைந்த சுகாதார விஞ்ஞான பீடம், கலைப்பீடம், பொறியியல் பீடம், விவசாய பீடம், முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வணிக பீடம், மருத்துவ பீடம், தொழில்நுட்ப பீடம், இந்து கற்கைகள் பீடம், சேர்பொன் ராமநாதன் காண்பிய ஆற்றுகைகள் கலைகள் பீடம், சித்த மருத்துவ பீடம் மற்றும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் முன்னைய வவுனியா வளாகத்தைச் சேர்ந்த வியாபார கற்கைகள் பீடம், பிரயோக விஞ்ஞான பீடம் மற்றும் தொழில்நுட்ப கற்கைகள் பீடங்களைச் சேர்ந்த பட்டதாரிகளுக்கும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக திறந்த மற்றும் தொலைக்கல்வி நிலையத்தில் திறந்த மற்றும் தொலைக்கல்வி முறை மூலம் கற்கை நெறிகளை பூர்த்தி செய்த பட்டதாரிகளுக்கும் பட்டங்கள் வழங்கப்பட உள்ளன.
இந்த பட்டமளிப்பு விழாவில் முன்னூற்றி தொன்னூற்றி ஒன்பது பட்டப்பின் தகமை பெற்றவர்களுக்கும் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஆறு உள்வாரி மாணவர்களுக்கும் எழுநூற்றி இரண்டு வெளிநா வெளிவாரி மாணவர்களுக்கும் பட்டங்கள் வழங்கப்பட இருப்பதுடன் நூற்றி முப்பத்தி மூன்று உயர் தகமை மற்றும் தகமை சான்றிதழ்களும் வழங்கப்பட உள்ளன.
உடலில் பச்சை குத்தியவர்கள் பொலிஸ் துறையில் வேலைக்கு தகுதி பெற மாட்டார்கள் என தலைமை பொலிஸ் பரிசோதகர் மனோஜ் சமரசேகர தெரிவித்துள்ளார். உடலில் பச்சை குத்திய ஒருவர் பட்டப்படிப்பை முடித்து ஆயுத படைகளில் பணிபுரிய விரும்பினாலும் அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்றிருந்தாலும் உடலில் பச்சை குத்தியிருந்தால் எந்த ஆயுதப்படையிலும் இணைய வாய்ப்பு கிடைக்காது என அவர் தெரிவித்துள்ளார்.